அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாடவேளையில நாம் ஐந்தாம் வேற்றுமை குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைய நம் பாடவேளையில ஆறாம் வேற்றுமை குறித்து தான் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள். ஆறாம் வேற்றுமைக்கான நன்னூல் நூற்பா பார்ப்போம். நன்னூல் முன்னூறாவது நூற்பால பவணந்தி முனிவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. ஆறன் ஒருமைக்கு அதுவும் ஆதுவும், பன்மைக்கு அவ்வும் உருபாம். இதுவரையும் ஆறாம் வேற்றுமைக்கான உருபுகளை சொல்லியிருக்காரு. அடுத்ததாக அது எந்தெந்த பொருள்கள்ல வரும்ன்றது சொல்றாரு பாருங்க. பண்பு, உறுப்பு, ஒன்றன் கூட்டம், பலவின் ஈட்டம், திரிபின் ஆக்கம் ஆம், தற்கிழமையும் பிரிதின் கிழமையும் பேணுதல் பொருளே. அதாவது இந்த இதுவரையும் பார்த்தோம்னா ஆறாம் வேற்றுமைக்கான உருபுகளை சொல்லியிருக்காரு. இதுல இருந்து இதுவரையும் இந்த ஆறாம் வேற்றுமைக்கான பொருள்கள் எந்தெந்த பொருள்கள்ல வரும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. முதல்ல நம்ம உருபுகள் குறித்து பார்ப்போம். ஆறாம் வேற்றுமைக்கு உருபு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது, ஆது மற்றும் அ. இது எந்தெந்த இடங்கள்ல மொதல் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் வேற்றுமையை தொடர்ந்து, அதாவது பெயர் சொல்லை ஏற்று அந்த பெயர் சொல்லை உருபுகள் ஏற்கும் பாருங்க. இந்த அது, ஆது, அ இந்த மூன்று வேற்றுமை உருபுகளும் எந்த பெயர் சொல்லை ஏற்கிறதோ அந்த பெயர் சொல்லுக்கு அடுத்து கண்டிப்பாக ஒரு பெயர் சொல் தான் வரும். அந்த பெயர் சொல் ஒருமையாக இருந்தது என்றால், ஒருமை என்றால் என்ன, ஒரு பொருளாக இருந்தது என்றால் அங்க அது மற்றும் ஆது இவை இரண்டையும் பயன்படுத்த வேண்டும். அதே வேளையில அது பன்மையாக இருந்ததென்றால், ஒன்றிற்கு மேற்பட்ட பொருள்களாக இருந்ததென்றால் அங்க அ என்னும் உருபை பயன்படுத்த வேண்டும். உனது வீடு, எனாது கை. இந்த இடத்துல உனது, எனாது இவை இரண்டும் பார்த்தோம்னா பதிலிடு பெயர்கள், பெயர் சொற்கள் தான். இதற்கு அடுத்து வரும் பெயர் சொற்களும் இதுக்கு அடுத்து வர வீடு, கை இவை இரண்டும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெயர் சொற்கள் தான். இந்த பெயர் சொற்கள் என்னது, ஒருமையில வந்திருக்கு. ஏன்னா ஒன்றை மட்டும்தான் அதை குறிக்கிறது, ஒன்றை மட்டும்தான் அது குறிப்பிடுது. எனவே இந்த இடத்துல பாருங்க அது, ஆது என்பதை பயன்படுத்தியிருக்காங்க. அதே வேளையில இங்க பாருங்க என புத்தகங்கள். புத்தகங்கள் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பன்மை, ஒன்றிற்கு மேற்பட்ட அவற்றை குறிப்பதனால இது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா பன்மை பெயர். இந்த பன்மை பெயரைக்கு முன்னாடி அந்த வேற்றுமை உருபை ஏற்கக்கூடிய பெயர் சொல் வரும் பொழுது அங்க என்ன பயன்படுத்த வேண்டும் பார்த்தோம்னா ஆறாம் வேற்றுமை உருபுல அது ஆதுவுக்கு பதிலாக அ என்னும் உருபை பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக பாருங்க, ஆது அ எனும் ஆறாம் வேற்றுமை உருபுகள் தற்கால வழக்கில் இல்லை, செய்யுள்களில் மட்டுமே உள்ளன. ஆது அ இந்த இரண்டும் பார்த்தோம்னா ஆது என்பது என்ன, ஒருமைக்கு, அ என்பது பன்மைக்கு. இந்த இரண்டு ஆறாம் வேற்றுமை உருபுகளும் தற்கால பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் கிடையாது, செய்யுள்களில் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம பாருங்க, எனது புத்தகம் தான் சொல்லுவோம், எனது புத்தகங்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம், எனது வீடு, எனது வீடுகள். அந்த அது என்பதையே பொதுவாக ஒருமைக்கும் பன்மைக்கும் இக்கால பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் நம்ம பயன்படுத்தி இருக்கிறதுனால இந்த ஆது மற்றும் அ என்னும் இரண்டு வேற்றுமை உருபுகளையும் இப்ப நம்ம பயன்படுத்துறது இல்லை. சரியா? அடுத்ததாக ஆறாம் வேற்றுமை உருபுகள் எந்தெந்த பொருள்களில் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாம் வேற்றுமை உருபுகள் கிழமை பொருள்களில் வரும். கிழமை என்றால் உரிமை என்று பொருள். உரிமை எனக்கு சொந்தமானது, எனக்கு உரித்தானது, என்னுடையது, எனக்கு உடைமையானது. அந்த உடைமை, உரித்து, சொந்தம், உரிமை இந்த பொருள்களில் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் வேற்றுமை உருபுகள் வரும். சரியா? இந்த ஆறாம் வேற்றுமை உருபுகள் வரக்கூடிய இடங்களை எட்டு வகைகளாக பிரிச்சிருக்காங்க. அந்த எட்டு வகைகளை இரண்டு தொகுதிக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த இரண்டு தொகுதிகள் என்னென்னன்றதை இப்ப திருப்பி ஒருக்க நூற்பாவை பார்ப்போம். தற்கிழமை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட தொடர்புடையது. அதாவது எனக்கு சொந்தமான ஒரு பொருளை என்னிடம் இருந்து பிரிக்க முடியாது அப்படின்னா அது தற்கிழமை. பிரிதின் கிழமைனா எனக்கு சொந்தமான பொருள் தான், ஆனா அதை என்கிட்ட இருந்து எளிமையாக பிரித்து விடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் பிரிதின் கிழமை. இந்த தற்கிழமை தொகுதிக்கு கீழே ஐந்து பொருள்கள்ல வரும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆறாம் வேற்றுமை உருபுகள். எந்தெந்த பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எந்தெந்த பொருள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பண்பு, உறுப்பு, ஒன்றன் கூட்டம், பலவின் ஈட்டம், திரிபின் ஆக்கம். இந்த ஐந்து இடங்கள்ல தற்கிழமை வரும். அடுத்ததாக பிரிதின் கிழமை கீழே எந்தெந்த பொருள்களில் ஆறாம் வேற்றுமை வரும் அப்படின்றத பவனந்தி முனிவர் தெளிவாக சொல்லவில்லை. ஆனா நூலுக்கு உரை எழுதிய ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க மூன்று இடங்கள்ல வரும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருள், இடம், காலம். அப்ப பண்பு, உறுப்பு, ஒன்றன் கூட்டம், பலவின் ஈட்டம், திரிபின் ஆக்கம், தற்கிழமைக்கு பொருள், இடம், காலம். இந்த மூன்றும் பிரிதின் கிழமைக்கு என சேர்த்து மொத்தம் எட்டு இடங்கள்ல இந்த அது, ஆது மற்றும் அ என்னும் ஆறாம் வேற்றுமை உருபுகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுகளோட பார்க்கிறப்ப இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். சரி, தற்கிழமைக்கும் பிரிதின் கிழமைக்கும் நான் எடுத்துக்காட்டு சொல்றேன். இந்த விரல் இருக்கு பாருங்க. இந்த விரல் யாருக்கு சொந்தமானது? எனக்கு சொந்தமானது. இந்த விரலை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியுமான்னு கேட்டா பிரிக்க முடியாது. சரியா? அப்ப அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தற்கிழமை, தன்னோடு ஒற்றுமை உடையது. பிரிதின் கிழமைனா நான் ஒரு வீட்டுல தங்கியிருக்கேன் பாருங்க. யாரு யாருக்கு சொந்தமானது? எனக்கு சொந்தமான வீடுதான். அந்த வீடு வேறு நான் வேறுன்னு என்னால எளிமையாக பிரித்து காட்ட முடியும்ல. மத்தவங்க, அதாவது இந்த வீடு வேறு நான் வேறு அப்படின்னு பிரித்து காட்ட முடியும்ல. அதுதான் பிரிதின் கிழமை. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். சரி, தற்கிழமைக்கு கீழே பார்த்தோம்னா பண்பு, உருபு, ஒன்றன் கூட்டம், பலவின் ஈட்டம், திரிபின் ஆக்கம்னு ஐந்து இடங்கள்ல இந்த ஆறாம் வேற்றுமை உருபுகள் வரும். சரியா? இப்ப அந்த எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். முதல்ல பண்பு. பண்பு என்றால் என்ன? பொருளின் குணம், வடிவம், நிறம், சுவை இதையெல்லாம் குறி குறிக்குது குறித்தது என்றால் அதை தான் நம்ம பண்பு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பாருங்க, மாங்கனியினது இனிப்பு. மாங்கனியினது இனிப்பு. இங்க ஆறாம் வேற்றுமை உருபு பயின்று வந்து இதை பண்பு பெயராக மாற்றி காட்டியிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, மாங்கனி அப்படின்றது ஒரு பொருள், இனிப்புன்றது அந்த பொருளோட சுவை. இந்த மாங்கனியையும் சுவையையும் என்னால பிரிக்க முடியுமான்னு கேட்டா பிரிக்க முடியாது. ஆதலால் இது தற்கிழமை பொருள். அடுத்ததாக உறுப்பு. உறுப்பு என்றால் என்னோட மனித உறுப்புகளா இருக்கலாம், விலங்கு உறுப்புகளா இருக்கலாம், தாவர உறுப்புகளா இருக்கலாம். ஒரு பொருளின் சினையை குறித்தது என்றால், சினை என்றால் என்ன? உறுப்பு. அந்த சினையை குறித்தது என்றால் அதை தான் நம்ம உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பாருங்க, மானினது கொம்பு. மான் என்பது ஒரு பொருள், கொம்புன்றது அந்த பொருளில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. எனவே இந்த ஆறாம் வேற்றுமை உறுப்பான அது அதை ஏற்று உறுப்பு பொருளாக வந்திருக்கு. சரியா? இந்த இடத்துல மானையும் கொம்பையும் பிரிக்க முடியுமான்னு கேட்டா பிரிக்க முடியாது. ஏன்னா மான்கிட்ட இருந்து கொம்பை தனியாக பிரிக்க முடியாது. சரியா? அடுத்ததாக ஒன்றன் கூட்டம். ஒன்றன் கூட்டம் என்றால் ஒரு பொருள் ஒரு பொருள் ஒன்றிற்கு மேற்பட்டதாக இருந்ததென்றால் அதைத்தான் நம்ம கூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருன்னா மக்கள், மக்கட் கூட்டம்னு சொல்லுவோம். பறவைனா பறவைகளது கூட்டம்னு சொல்லுவோம். அதே வேளையில தொகுதி, பகுதி, மந்தை, இந்த பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொருள் தான். அந்த ஒரு பொருளே ஒன்றிற்கு மேற்பட்டதாக இருந்ததென்றால் அதை நம்ம கூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒன்றன் கூட்டம் பொருளையும் பார்த்தோம்னா இந்த ஆறாம் வேற்றுமை உருபு வரும். பாருங்க, ஆட்டினது மந்தை. இந்த அது என்னும் ஆறாம் வேற்றுமை உருபு ஏற்று அது ஒன்றன் கூட்டம் பொருளாக வந்திருக்கு. இந்த இடத்துலயும் கவனிங்க, ஆட்டை தனியா அந்த ஆட்டிலிருந்து மந்தையை தனியாக பிரிக்க முடியாது. ஆடே இல்லாம மந்தை போகுது நம்ம சொல்ல மாட்டோம். ஆடுகள் நிறைய போனா மட்டும்தான் அதை நம்ம ஆட்டு மந்தை போகுது அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்ப இந்த இடத்துல இது என்னது? தற்கிழமை பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக பலவின் ஈட்டம். பலவின் ஈட்டம் அப்படின்னா பல பொருள்கள் பல இருந்ததென்றால் அதுதான் பலவின் ஈட்டம். ஒரு பொருள் பல இருந்ததென்றால் அது ஒன்றன் கூட்டம். பல பொருள்கள் பல இருந்ததென்றால் அது பலவின் ஈட்டம். எடுத்துக்காட்டுகள் பாருங்க, முப்படைகளது அணிவகுப்பு. முப்படைகள்னா என்னென்ன? காலாட்படை, கப்பற்படை, விமானப்படை. இந்த மூன்று படைகளிலும் வேறு வேறு மனிதர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் சேர்க்கிறது தான் என்னது? இந்த பலவின் ஈட்டம். அந்த அவங்க எல்லாரும் சேர்ந்துதான் அந்த அணிவகுப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர்களையும் இந்த அணிவகுப்பையும் என்னது பிரிக்க முடியாது என்பதனால் இது தற்கிழமை பொருள்ல வந்திருக்கு. ஆறாம் வேற்றுமை உருபான அது என்பது பலவின் ஈட்டம் பொருள்ல வந்திருக்கு. சரியா? அடுத்ததாக திரிபின் ஆக்கம். திரிபின் ஆக்கம்னா ஒரு பொருள் திரிந்து வேறு பொருளாக ஆக்குவதற்கு பெயர் தான் திரிபின் ஆக்கம். எடுத்துக்காட்டு நெல், அரிசி, சோறு. நெல் வந்து தன்னை திரித்து ஆக்குதல். என்ன ஆக்குது? அரிசியாக ஆக்குது. சரியா? அந்த அரிசியை நம்ம உலையில இட்டு அந்த அரிசியை என்னவாக மாற்றோம்? சாதமாகவும் சோறாகவும் மாற்றோம். அப்ப அதுதான் என்னது? திரிபின் ஆக்கம். ஒரே பொருள் தான், ஆனா அந்த ஒரு பொருள் பல்வேறு பரிமாணங்களை பெறுது. எவ்வாறு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த திரிபின் மூலமாக, ப்ராசஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த திரிபின் மூலமாக என்னது வேறு வேறு பொருளாக வருது. ஆக்கம் என்றால் உருவாக்குதல் அப்படின்னு பொருள், புது பொருள் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, தயிரினது மோர். சரியா? தயிர் என்பதும் ஒரு பொருள், மோர் என்பதும் ஒரு பொருள். மோர் எவ்வாறு கிடைக்கும்? தயிரை நன்றாக கடையும் போதுதான் அது மோர் கிடைக்கும். இது எவ்வாறு தற்கிழமையில வரும் அப்படின்னு பார்த்தோம்னா தயிர்ல தயிரிடம் இருந்துதான் என்ன கிடைச்சிருக்கு? மோர் கிடைச்சிருக்கு. அப்ப அந்த மோர் வேறு தயிர் வேறு நம்ம என்ன பண்ண முடியாது? பிரிக்க முடியாது. ஏன்னா மோர் எவ்வாறு கிடைக்கும்? தயிர் இருந்தா மட்டும்தான் அந்த மோர் என்பது கிடைக்கும். இந்த இடத்துல பாருங்க, ஒரு பொருள் திரிந்து வேறு பொருளாக ஆகியிருக்கு, ஆக்கமாயிருக்கு, புதுவாக உருவாகி இருக்கு. எனவே இந்த அதி என்னும் ஆறாம் வேற்றுமை உருபு இந்த இடத்துல திரிபின் ஆக்கம் பொருளாக வந்திருக்கு. சரியா?
அடுத்ததாக பிரிதின் கிழமை. பிரிதின் கிழமைனா என்னது? தன்னோடு வேறையாது. அதாவது ஏன் எனக்கு சொந்தமான ஒரு பொருளை நான் வேறு அந்த பொருள் வேறுன்னு என்னால பிரிக்க முடியும் அப்படின்னா அதுதான் பிரிதின் கிழமை. பிரிதின் கிழமை மூன்று இடங்கள்ல வரும்: பொருள், இடம், காலம். சரியா? இப்ப எடுத்துக்காட்டுகள் பாருங்க. ராமனது வில். இந்த இடத்துல வில் என்பது பொருட்பெயர். என்ன பொருள்? உயிரற்ற பொருள். ராமன் என்பது என்னன்னு பார்த்தோம்னா பொருட்பெயர் தான், உயிருள்ள பொருள். இங்க அது என்னும் ஆறாம் வேற்றுமை உருபை ஏற்ற பெயர் சொல்லுக்கு அடுத்து வில் என்னும் பொருட்பெயர் வந்திருக்கிறதுனால இங்க நம்ம பொருள் அப்படின்னு குறிப்பிடுறோம். சரியா? இப்ப இந்த இடத்துல நன்றாக கவனிங்க. ராமர் வேறு வில் வேறுன்னு என்னால பிரிக்க முடியும்ல. ராமருக்கு சொந்தமானதுதான் அவருடைய வில். ஆனா அந்த வில்லை என்னால ராமனிடம் இருந்து என்ன பண்ண முடியும்? பிரிக்க முடியும். ஆதலால் இது பிரிதின் கிழமை. அடுத்ததாக இடம். இடம் பாருங்க. எனது பள்ளி. எனது அப்படின்றது என்னது? பதிலிடு பெயர். பள்ளி அப்படின்றது பெயர் சொல். என்ன பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா இடத்தை குறிப்பதனால் இது இடப்பெயர். அது என்னும் ஆறாம் வேற்றுமை உருபை ஏற்ற பெயர் சொல்லுக்கு அடுத்து இடப்பெயர் வந்ததுனால இதை நம்ம இடம் அப்படின்னு குறிப்பிடுறோம். இந்த இடத்துல என்னையும் என் பள்ளியையும் என்னது பிரிக்க முடியும் என்பதனால் இது பிரிதின் கிழமையில வந்திருக்கு. அடுத்ததாக காலம். தமிழரது திருநாள். திருநாள் தமிழரது திருநாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தைப்பொங்கல். இந்த இடத்துல நன்றாக கவனிங்க. இந்த அது என்னும் ஆறாம் வேற்றுமை உருபை ஏற்ற பெயர் சொல்லுக்கு அடுத்து திருநாள் என்னும் பெயர் சொல் வந்திருக்கு. என்ன பெயராக வந்திருக்கு? காலத்தை உணர்த்தி நிற்கும் பெயர் என்பதனால் இது காலத்தை கால பெயராக வந்திருக்கிறதுனால இங்க நம்ம காலம் அப்படின்னு குறிப்பிடுறோம். தமிழரிடம் இருந்து அந்த திருநாளை பிரித்து காட்ட முடியும்னா தமிழர் வேறு அந்த திருநாள் வேறுன்னு அப்படின்னு அது என்னன்னு அந்த வேறு உண உணர்வுகளை நான் சொல்லல, அது வேறு இது வேறுன்னு என்னால பிரித்து காட்ட முடியும்ல. அதுதான் பிரிதின் கிழமை பொருள்ல வந்திருக்கு. புரிகிறதா? அப்ப எட்டு இடங்கள்ல அது, ஆது, அ என்னும் ஆறாம் வேற்றுமை உருபுகள் பயின்று வரும். இதுல பெரும்பாலும் நம்ம எதை தான் பயன்படுத்துவோம்? அது என்னும் ஆறாம் வேற்றுமை உருபை தான் ஒருமைக்கும் சரி பன்மைக்கும் சரி நம்ம பயன்படுத்துவோம். இப்ப ஆறாம் வேற்றுமைக்கான சொல்லுருபு என்ன என்பதை பார்ப்போம். ஆறாம் வேற்றுமை எட்டு இடங்கள்ல வரும் என்பது பார்த்தோம். எட்டு இடங்கள் என்னென்ன? பண்பு, உறுப்பு, ஒன்றன் கூட்டம், பலவி நீட்டம், திரிபினாக்கம், பொருள், இடம், காலம். இந்த எட்டு இடங்கள் வரப்ப அது, ஆது, அ இந்த உருபுகளுக்கு பதிலாக உடைய என்பதை நம்ம சொல்லுருபாக பயன்படுத்தலாம். எட்டு இடங்கள்லுமே இந்த உடைய என்னும் என்னும் சொல்லையே நம்ம சொல்லுருபாக பயன்படுத்திக்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க. யானையுடைய தந்தம், மக்களுடைய போராட்டம், என்னுடைய வீடு, அவனுடைய புத்தகம். யானையது தந்தம், மக்களது போராட்டம், எனது வீடு, அவனது புத்தகம். அது என்னும் அது என்னும் உறுப்பை பயன்ப அது என்னும் உறுப்பை பயன்படுத்தினாலும் உடைய என்னும் சொல்லுருபை பயன்படுத்தினாலும் பொருள்ல எந்த மாற்றமும் இல்லை. இதுல யா முதல்ல இருக்கக்கூடிய இரண்டும் பார்த்தோம்னா தற்கிழமை பொருள்ல வந்திருக்கு.
அடுத்து இரண்டு இருக்கிறது பார்த்தோம்னா பிரிதின் கிழமையில வந்திருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா யானைகிட்ட இருந்து அதன் தந்தத்தை நம்ம பிரிக்க முடியாது, ஆதலால் தற்கிழமை. இந்த இடத்துல தந்தம்னு வந்ததுனால இது உறுப்பு பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக மக்களுடைய போராட்டம். போராட்டம் யார் இல்லாம நடக்காது, மக்கள் இல்லாம நடக்காது. அப்ப மக்கள் வேறு போராட்டம் வேறுன்னு என்னால அது பிரித்து காட்ட முடியாதனால இது தற்கிழமை பொருள் வந்திருக்கு. அதுவும் இது என்ன பொருள்ல வந்து எந்த வகையில வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பலவின் ஈட்டம்குள்ள வந்திருக்கு. ஏன்னா மக்கள் என்பது ஆண் பெண் இரு பொருள்கள் பலதரப்பட்டதாக வந்ததுனால இது பலவின் ஈட்டமாக வந்திருக்கு. அடுத்ததாக என்னுடைய வீடு, நான் வீடு அப்படின்னு இரண்டையும் தனியாக பிரித்து காட்டுவதனால்தான் இது பிரிதின் கிழமையில வந்திருக்கு. வீடு என்பது இடப்பெயர்னால இங்க இடம் பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக அவனுடைய புத்தகம், அவன் புத்தகம் அப்படின்னு இரண்டையும் தனியாக பிரிக்க முடியும்னால இது பிரிதின் கிழமையில வந்திருக்கு. புத்தகம் என்னும் பொருட்பெயரோடு முடிந்திருக்கிறதுனால இது பொருளோட வந்திருக்கு. பொருள் என்னும் பிரிதின் கிழமை வகையில வந்திருக்கு. சரியா? அப்ப இந்த பதிவுல ஆறாம் வேற்றுமை என்ன, அதற்கான உருபுகள் என்ன, அது எந்தெந்த இடங்களில் வரும் என்பது குறித்து தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொண்டோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க.
உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.